செயலாளர் திரு லட்சுமணன் அவர்களே, நிதிக்குழு தலைவர் திரு வெங்கட் சுப்பு அவர்களே, புலவர் பதுமநாதன் அவர்களே, திருமதி மயிலாம்பிகை குமரகுரு அவர்களே, திரு கைசர் அகமது அவர்களே, திரு KM Devaraj அவர்களே, திரு KMG Rajendran அவர்களே, திரு பாலாஜி லோகநாதன் அவர்களே, திருமதி அஞ்சு சக்திவேல் அவர்களே, ருக்ஜி ராஜேஷ்குமார் அவர்களே, பேராசிரியர் முனைவர் ரத்னா நடராஜன் அவர்களே, திரு ஆர் குமரேசன் அவர்களே, திருமதி கவிதா நவீன்குமார் அவர்களே, வருகை தந்துள்ள பெரியோர்களே, பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, பேராசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். 2012இலே துவங்கி இன்றைக்கு பெரிய அளவிலே வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று 1 கோடியே 13 லட்சம் கொடுக்க போகிறோம். அதோடு சேர்த்து இதுவரை 12 கோடியே 84 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பலனடைந்தவர்கள் 10,548 பேர். இது ஏற்கனவே சொன்னதைப் போல பழைய வடார்காடு மாவட்டம் இன்றைக்கு 4 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. நம்மை பொறுத்தவரை எல்லாவற்றையும் ஒன்றாகவே எடுத்து பழைய வடார்காடு மாவட்டம் முழுவதும் பயன்பெற வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கின்றோம். இதுவரையிலே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மட்டும் இருந்தது. இனிமேல் திருவண்ணாமலையும் இணைந்து அந்த மாணவ மாணவிகளுக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே சேகர் பேசும்பொழுது எல்லாம் நகரங்களாக வருதுன்னாரு. இங்கே அந்த குடியாத்தம் என்று சொன்னால் குடியாத்தம் ஒன்றியம், குடியாத்தம் நகரம் ரெண்டும் சேர்ந்தது. ஏழைகள் எங்கே இருந்தாலும் அவர்களுக்கு உதவி கிடைக்கும். நான் பதுமநாதன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வது, அவர் வருஷம் வருஷம் தன்னுடைய பென்ஷன்ல இருந்து 25,000 கொடுக்குறார். அதை பார்க்கும்போது நாடு முழுவதும் இப்படிப்பட்ட எண்ணம் எல்லோருக்கும் இருக்குமானால் படிக்காதவர்களே இல்லாமல் நாடு பூரா செய்து விட முடியும்.